India உலகில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. வல்லரசு நாடுகளுக்கு சவால் விடும் நிலையை தற்போது எட்டியுள்ளது. பல ஆண்டுகளாக இறக்குமதி செய்து வந்த பல பொருட்களை தற்போது இந்தியா தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகிறது. ஆயுத உற்பத்தியில் வேகமாக வளர்ச்சியினை கண்டு வருகிறது. மேலும் தற்போது இந்தியாவின் கண் எலக்ட்ரிக் பொருட்கள், செமிகண்டக்டர் உற்பத்தி, செயற்கைக்கோள் தயாரிப்பில் கவனம் செலுத்தி வருகிறது. அதேபோல் இந்தியாவில் உள்ள கனிம வளங்களை தேடும் பணியிலும் இந்தியா இறங்கி உள்ளது. இதற்கிடையில் உலக அளவில் அதிகமாக தங்கத்தை இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக இந்தியா தொடர்ந்து நீடித்து வருகிறது. நகைகளாகவும் கட்டிகளாகவும் பல நூறு டன்கள் தங்கத்தை நாம் இறக்குமதி செய்து வருகிறது இந்தியா. ஆனால் இனி அந்த நிலை மாறப்போகிறது. ஆம், இந்தியாவில் தங்க புதையல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தங்கம் இருப்பு குறித்து இந்திய புவியியல் ஆய்வு அமைப்பு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பூமிக்கு அடியில் ஆய்வு நடத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது இருபது மெட்ரிக் டன்கள் அளவிலான தங்கம் இருப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Odisha மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் பூமிக்கடியில் பெரிய அளவுக்கு தங்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக இந்திய புவியியல் ஆய்வு அமைப்பு கூறியுள்ளது. இந்த நிலையில்தான் Odisha மாவட்டம் தியோகார்க், சுந்தர்காக், அங்குல், கொராபட் உள்ளிட்ட Odisha மாநிலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மண் மாதிரிகளை ஆய்வுக்கு உட்படுத்தி அதனை ரசாயன ரீதியான சோதனைக்கு உட்படுத்திய போது தங்கம் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மல்காங்கிரி, சாம்பல்பூர் உள்ளிட்ட இடங்களில் தங்கம் இருக்கிறதா என்ற ஆய்வு பணி நடைபெற்று வருகிறது. தற்போது வெளியாகியிருக்கும் தகவலின்படி பார்த்தால் Odisha மாநிலத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடங்களில் எல்லாம் பத்து முதல் இருபது மெட்ரிக் டன்கள் வரை தங்கம் இருக்கலாம் என கணக்கிடப்படுகிறது. இந்த பகுதியில் தங்கம் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அடுத்த கட்டமாக அரசு அந்த பகுதியில் தங்கத்தை தோண்டி எடுப்பதற்கான விரிவான ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ளும். இந்த ஆய்வுப் பணியை தொடர்ந்து சுரங்கம் அமைத்து தங்கத்தை தோண்டி எடுப்பதற்கான ஒப்பந்த பணிகளை அரசு வழங்கும். இதற்கான ஒப்பந்தத்தை பெறக்கூடிய நிறுவனம் பூமிக்கு அடியில் இருந்து தங்கத்தை தூக்கி தோண்டி எடுத்து அதனை நாம் பயன்படுத்தக்கூடிய உலோகங்களாக மாற்றி வழங்கும். இந்தியாவை பொறுத்தவரை கடந்த ஆண்டு மட்டும் எட்நூறு டன்கள் தங்கத்தை இறக்குமதி செய்திருக்கிறது. இந்தியாவுக்குள்ளேயே தங்கம் உற்பத்தி என்பது ஒன்று புள்ளி ஆறு டன்கள் தான். தற்போது Odisha மாநிலத்தில் தங்கம் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது இந்தியாவிலேயே தங்கம் உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி இருக்கிறது. உள்நாட்டிலேயே தங்கம் உற்பத்தி செய்யப்படும் போது அதன் விலை குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாக ஏற்படுகிறது. தங்கம் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிகள் எல்லாம் பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். முன்னதாக மத்திய பிரதேச மாநிலத்திலும் இதேபோல தங்கம் இருப்பு இருப்பது இந்திய புவியியல் ஆய்வு அமைப்பால் உறுதி செய்யப்பட்டது. மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூருக்கு அருகே இருக்கக்கூடிய பகவான் குலரி என்ற பகுதியில் பூமிக்கடியில் கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் பரப்பளவுக்கு தங்கம் புதைந்து கிடப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.